சீமானை வீழ்த்த நினைத்த திமுக ஊடகத்தின் மீது வழக்கு தொடரும் சீமான் தம்பிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். வழக்கு தொடர்ற அளவுக்கு திமுக என்ன செய்திருக்காங்க, அந்த அளவுக்கு கோபம் உண்டாகிற மாதிரியான ஒரு வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக எல்லாருக்கும் வந்து கோபம் வரும் தான். என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உயிரை கொடுத்து போராடிக்கிட்டு ஒரு பக்கம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கத்திக்கிட்டு இருக்காரு. கடும் வெயில் பாராமல் கட்சிக்காக உழைத்துக்கிட்டு இருக்க எல்லா நிகழ்வும் நம்ம பார்க்குறோம். இந்த கட்சியுடைய வெற்றிங்கிறது இந்த நாம் தமிழர் கட்சிங்கிற அந்த கட்சியோடைய வெற்றி கிடையாது, இது இனத்தின் வெற்றி. தமிழ் மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்கிற அத்தனை விடயமும் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அத்தனை உழைப்பையும் நான் திருடி மொத்தமாக மாற்றி விட்டுட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை வந்து திமுக ஊடகமான சன் நியூஸ் செய்திருக்காங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த படத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு புறம் பேசி கொண்டிருப்பது நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் மோடியை கிழிக்கிறாருங்கிறத பதிவு செய்திருக்காங்க. மோடியுடைய எதிர்ப்பு வாக்கும் வேண்டும், அதே நேரத்தில் சீமானுக்கு அந்த வாக்கும் போயிடக்கூடாதுங்கிற ஒரு கேவலமான எண்ணத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய மைக்கு சின்னத்தை இல்லாமல் கரும்பு விவசாய சின்னத்தை அந்த இடத்துல வச்சுருக்கானுங்க. இது எந்த அளவுக்கு ஒரு மோசமான கேவலமான ஒரு மைண்ட் செட்டாக இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். இதை நீங்கள் ஒரு வேளை பொதுமக்கள் வேறு யாருன்னா, அதாவது நாம் தமிழர் கட்சியை சாராதவர்கள் கேட்குறீங்கன்னா உங்களுடைய மனநிலைக்கு நீங்களே வச்சுக்கோங்க. எவ்வளவு பெரிய ஊடகமாக இருக்க ஒரு சன் நியூஸ் ஊடகம் வந்து அவர்களோட உழைப்பில் அவர்களுக்கு வரக்கூடிய வாக்கு சொற்ப வாக்குகள் நீங்கள் நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு கட்சியே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு விழப்போகிற வாக்கை கண்டு இந்த அளவுக்கு அஞ்சணும்னு என்ன அவசியம்? எல்லா விடயமும் ஒன்று ரெண்டு கிடையாது. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே நான்கு ஐந்தாவது வீடியோ வந்து சன் நியூஸை திட்டி போடுற மாதிரியான ஒரு சூழலில் அவர்கள் செய்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு எதிராக நிச்சயமாக நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவேன்னு சொல்லிட்டு அபுபக்கர் அவர் வந்து பதிவு செய்திருக்காரு. மக்களை வந்து மடைமாற்றக்கூடிய ஒரு கேவல எண்ணங்களை அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.